rithanya வழக்குல நடந்த இப்ப ஒரு புது மாற்றம். யாருமே எதிர்பார்க்காத நிலையில kavin மற்றும் அவங்களோட குடும்பத்தாருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. தீராத சந்தேகங்கள் அவ்வளோ இருந்த போதும் ரிதன்யாவை பத்தின பல தவறான செய்திகளை சமூக வலைத்தளங்கள்ல பரப்பின பிறகும் எப்படி இவங்களுக்கு இந்த நிபந்தனை ஜாமீன் கூட வழங்கப்பட்டது? தொடரும் மர்மம். இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. என்னென்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். rithanya கேஸ்ல இதுவரை நடந்ததை பத்தி தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. திருப்பூரை சேர்ந்த rithanya ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பி தனக்கு நடந்த கொடுமைகளை பத்தி தன்னோட தந்தை கிட்ட சொல்லிட்டு அந்த வாய்ஸ் நோட்ல இதனாலதான் என்னோட உயிரை மாய்த்து கொள்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு தான் அவ்வளோ மன வேதனையோட அவங்களோட உயிரை மாச்சிருந்திருப்பாங்க. இப்படி இருக்கிற நிலையில இந்த ஒரு வாய்ஸ் நோட் தீயா பரவி ரிதன்யாவை பத்தி மூல முடுக்குல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் ஆண்களும் அவங்களுக்காக போராட ஆரம்பிச்சாங்க. ஒரு பொண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமையா, அதுவும் வரதட்சணை கொடுமையா, அதுவும் திருமணத்துக்கு அப்புறம் நடந்த பாலியல் துன்புறுத்தலா அப்படின்ற மாதிரி பலவிதமான செய்திகள் அடுத்தடுத்து திடுக்கிடும் தகவல்களா ரிதன்யாவோட இறப்புக்கு அப்புறமா வந்துட்டே தான் இருக்கு. இதை கேட்டு மக்களும் வந்து கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில rithanya அவங்களோட வழக்குல கைது செய்யப்படுறாங்க rithanya அவர்களோட கணவரான kavin மற்றும் அவங்களோட மாமியார் மாமனார். கவினோட குடும்பத்தாரையும் கவினையும் கைது செய்யறதுக்கு முன்னாடியே இவங்க ஜாமீன் எடுக்கிறதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்திருக்காங்க. சோ அங்க ஆரம்பிச்சது இவங்க மேல வரக்கூடிய சந்தேகம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, kavin மற்றும் அவங்களோட குடும்பத்தார நிபந்தனை ஜாமீன் அப்படின்ற பெயர்ல வந்து கோர்ட் வந்து அவங்கள வெளிவிட்டிருக்காங்க. இந்த நிபந்தனை ஜாமீன் அப்படின்னு என்னன்னா, காலையிலயும் மாலையிலயும் இவங்க குடும்பத்தாரும் கவினும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சைன் போட்டுட்டு போகணும். வெளிநாடுகளோ வெளி மாநிலங்களையோ போக கூடாது. அவங்களோட பாஸ்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஷூரிட்டி அமௌண்ட் வந்து கொடுத்திருக்கணும். ஒரு நபருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்ற மாதிரி மூன்று பேருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரைக்குமே ஷூரிட்டி கொடுத்திருக்கணும். இந்த மாதிரி பல நிபந்தனைகளோட பேர்ல தான் இவங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதனால இவ்ளோ சீக்கிரம் வந்து ஜாமீன் கொடுத்தாங்க? ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் கூட முழுமையா ஆகலையே. ஜூன் இருபத்தி எட்டு தானே வந்து rithanya அவங்களோட உயிரை எடுத்துட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இவங்களுக்கு ஏன் இவ்ளோ சீக்கிரமா வந்து ஜாமீன் வந்து வழங்குனாங்க? இன்னும் ரிதன்யாவோட வழக்குல பல சந்தேகம் இருக்கதானே செய்யுது அப்படின்ற மாதிரி தான் மக்களோட கொந்தளிப்பாவே இருக்கு. பொதுவாவே ஒரு பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமணமாகி ஏழு வருடங்கள்ல அவங்களுக்கு ஏதாவது நடந்தது, எந்த ஒரு கொடுமையும் நடந்தது, அவங்களோட உயிர் பறி போணுச்சு அப்படின்னாலே முதல் கட்ட நடவடிக்கையா முதல் கட்ட சந்தேகமா கணவரையும் கணவரோட வீட்டாரையும் தான் எடுத்துப்பாங்க. இது ரிதன்யாக்குன்னு மட்டும் இல்ல, இந்திய சட்டத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்படி இருக்க நிலையில rithanya அவர்கள் இறந்து அவங்களோட உடல்ல ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கும் போது கவினும் அவங்களோட அப்பா அம்மாவும் வந்து பார்த்துட்டு, நல்ல வேளை இந்த பொண்ணு வீட்டுல வந்து சூசைட் பண்ணிக்காம போயிடுச்சு அப்படின்னு பேசிட்டு இருந்திருக்காங்களா. அது மட்டும் இல்லாம உடனடியா ஜாமீன் எடுக்கிறதுக்கான வேலைகளையும் பார்த்திருக்காங்க. அந்த இடத்துலதான் ரிதன்யாவோட அப்பாவுக்கு உச்சக்கட்ட கோவமே வந்திருக்கு. இவங்க மேல சந்தேகங்கள் இன்னுமே வலுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இவ்வளோ நாள் தான் கூட வாழ்ந்த மனைவி மனைவி இறந்த ஒரு சிறு துக்கம் கூட இல்ல, தன்னோட வீட்டு மருமகள் இறந்த ஒரு சிறு துக்கம் கூட இல்லாம கல் நெஞ்சக்காரர்களா நல்ல வேளை நம்ம வீட்டுல இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கல அப்படின்னு பேசிருக்காங்கன்னா அவங்க எப்பேற்பட்ட மனித ஜென்மங்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ரிதன்யாவோட தந்தை கொந்தளிச்சிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட மக்களுமே கொந்தளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உடனடியா ஜாமீன் எடுக்கிறதுக்கான வேலைகளை பார்த்திருக்காங்க. காரணம், கவின் அவர்களோட தாத்தா அரசியல் பலம் வாய்ந்தவர், இன்னுமே ஒரு அரசியல் பதவியில இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களோட இந்த ஜாமீன் வழக்குல கூட அந்த அரசியலோட ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கதா செய்யுது அப்படின்ற மாதிரியே rithanya தந்தை வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு வந்து சட்டத்தின் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காங்க. rithanya அவர்களோட இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, இவங்க வந்து உடல் ரீதியா வந்து துன்புறுத்தப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்ல. ஆனா இவங்க பூச்சி மருந்து சாப்பிட்டு தான் வந்து அவங்க இறந்திருக்காங்க அப்படின்றது மட்டுமே இந்த ரிப்போர்ட்ல வந்திருக்கு அப்படின்றதுதான் சொல்லப்பட்டது. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்து நீதிபதியே கொந்தளிச்சிருக்காரு. என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை நான் பார்த்ததே கிடையாது. அரை பக்கத்துல அதுவும் பத்து லைன்ல என்ன வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நீதிபதிக்கும் கூட அந்த இடத்துல சந்தேகம் வந்திருக்கு. உடனடியா என்ன பண்ணிருக்காங்க, rithanya அவர்களோட உடலை வந்து எரிக்கப்பட்டிருக்கு. புதைக்கப்பட்டிருந்தா கூட மறு பிரேத பரிசோதனை பண்ணிருக்கலாம். ஆனா அவசர அவசரமா அவங்களோட உடல் எரிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துலயுமே ஒரு சந்தேகம் வரதா செய்யுது. அதே போல இவங்க தனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்றதுக்காக என்ன வாதாடுறாங்க அப்படின்னா, மூணு வருடங்களுக்கு முன்பே rithanya இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க, அதாவது தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க அவங்க அம்மா கூட சண்டை போட்டு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பொதுவாவே ஒரு மனுஷன் இமோஷனலா இருந்தா என்ன நினைப்பான், ஓகே இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருப்பான். பல திரையுலக பிரபலங்களா இருக்கட்டும், இல்ல பெரிய அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இல்ல பெரிய பெரிய ரைட்டர்ஸா இருக்கட்டும், இவங்களோட சிறு வயது கதையை கேட்டோம்னா கூட ஏதோ ஒரு கட்டத்துல தன்னோட உயிரை வந்து மாய்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையோ ஒரு சிந்தனையோ இல்லைன்னா அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையோ இவங்களை உட்படுத்திருக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருப்பாங்க. சோ இது வந்து இயல்பாவே ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய ஒரு தாட்டு தான். இப்படி இருக்கிற பட்சத்துல இதை ஏன் ஹைலைட் பண்ணணும்? ஏன்னா இவ்வளவு தெளிவா தன்னோட இறப்புக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்படி சொல்லியுமே இந்த வழக்கறிஞர்கள் எதனால இந்த மாதிரி வந்து இந்த கேஸை முடிக்கிறதுக்கு பார்த்தாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி வருது. அதே போல rithanya அவர்களோட இந்த வாய்ஸ் வந்து ஒரிஜினல் வாய்ஸ் தானா, இல்ல இப்ப இருக்கக்கூடிய இந்த ஏஐ டெக்னாலஜி வச்சு பண்ணிருக்காங்களா அப்படின்ற மாதிரி லேபுக்கு ரிப்போர்ட்க்கு அனுப்பியிருக்காங்க. இதோட முடிவுகள் இன்னுமே வரல, இது மும்பை வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வாய்ஸ் நோட்ல இந்த இடத்துல நகைகள் இருக்கு, kavin அவர்களோட வீட்டுல இந்த பீரோல இந்த இடத்துல இந்த மாதிரி டிசைன்ல நகைகள் இருக்கு அப்படின்னு rithanya கொடுத்திருப்பாங்க தெரியுமா? அந்த வாய்ஸ் நோட் வந்து அதிகமா பரவுனதுனால கவினோட வீட்டுல திருடர்கள் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான சில செய்திகளும் உலா வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அது உண்மையா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பொதுமக்களோ இல்ல ரிதன்யாவோட உறவினர்களோ யாரும் வந்து கவினோட வீட்டுக்கு முன்னாடி கல் எறிஞ்சிடக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கவினோட வீட்டுல இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள் அந்த வீட்டை சுத்தியும் பவுன்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா அப்படின்னு இருக்கிற பட்சத்துல எப்படி வந்து திருடர்கள் போனாங்க? ஒருவேளை திருடர்கள் வந்து போய் இந்த நகையை உண்மையிலேயே திருடிட்டாங்களா, இல்ல என்ன நடந்தது அப்படின்றது இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தெரியும். இதெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பரவப்பட்ட ஒரு செய்தி தான். ஏன்னா இப்ப அவங்க ஜாமீன்ல வெளியாகிட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறம் அந்த நகைகள் கொடுக்குறாங்களா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் உண்மையிலேயே இவங்களை தற்கொலைக்கு தூண்டின காரணம் என்ன? kavin ஏதாவது போன் பேசியிருப்பாங்களா, இல்ல கவினோட வீட்டார்கள் பேசியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரியும் இன்னுமே பல தரப்பு ஆன விசாரணை போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா ஒரு பொண்ணு தன்னோட இறப்புக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு அவ்வளவு உறுதியா சாகும் தருவாயில யாராவது போய் சொல்லுவாங்களா? சோ கடைசியா கூட தான் வந்து உடல் அளவுலயும் மனல் அளவுலயும் ரொம்ப டார்ச்சர் செய்யப்பட்டதாக சொல்லி அந்த வாய்ஸ் நோட்டை ரொம்ப தெளிவா அனுப்பிதான் அவங்களோட உயிரையே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட பொண்ணோட வழக்கையே என்ன மாதிரி சொல்லி எப்படியெல்லாம் மாத்தலாம் அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் kavin வீட்டுல இருந்து பரவப்படுது, அண்ட் செய்யவும் படுது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஒரு சாதாரண பெண் ஒருவேளை ஒரு வாய்ஸ் நோட்டே அனுப்பாம, ரிதன்யாவே எடுத்துப்போமே, ஒரு வாய்ஸ் நோட் இந்த மாதிரி எல்லாம் அனுப்பாம ஒரு இமோஷனல்ல ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த வழக்க kavin வீட்டாரோ இல்ல சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த வீட்டாரோ இருந்தாங்கன்னா எப்படி மாத்திருப்பாங்க? அந்த பொண்ணோட கேரக்டர் தப்பு சொல்லி அந்த பொண்ணு திருமணத்துக்கு முன்னாடியே ஏதோ ஒரு உறவுல இருந்ததாகவும் இல்லைன்னா திருமணத்துக்கு அப்புறமா வேற ஏதாவது உறவுல இருந்த மாதிரியும் அந்த பொண்ணோட கேரக்டர் தான் தப்பு சொல்லி இந்த கேஸ்ல இருந்து வெளிவர பார்த்திருப்பாங்களே தவிர்த்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்காது அப்படின்றதுதான் பல பேரோட கருத்தாவும் இருக்கு, பல பேரோட மன வேதனையாவும் இருக்கு. இவ்வளவு தெளிவா இருந்த பொண்ணுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலை. அண்ட் இந்த கேஸையே இவங்களால என்னென்ன சொல்ல முடியுமோ சொல்லி அந்த பொண்ணையும் அந்த பொண்ணோட வீட்டையுமே குறை சொல்லிட்டு இருக்காங்க. தன்னோட சாவுக்கு இதுதான் காரணம்னு ஒரு ஆதாரம் இருந்தும் கூட அப்ப மத்த பெண்களுக்கு என்ன கதி அப்படின்றதுதான் பல பேரோட வேதனையாவும் இருக்கு. அண்ட் ரிதன்யாவோட அப்பா கண்டிப்பா எனக்கு வந்து சட்டத்து மேல நம்பிக்கை இருக்கு, நான் நீதி போராட்டம் போராடுவேன், எனக்காக மட்டும் இல்ல என் பொண்ணுக்காக மட்டும் இல்ல ஒவ்வொரு பொண்ணுக்காகவும் போராடுவேன் அப்படின்னு அந்த மனிதர் இப்ப வரைக்குமே போராட்டிட்டு தான் இருக்காரு. சோஃபார் rithanya வழக்குல இதுதான் நடந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.